ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது நவக்கிரகங்களின் முக்கிய விவரங்கள். முதலில் தலைமை ஸ்தானாதிபதியான சூரிய பகவான். சூரிய பகவான் திசை நடைபெறும் ஆண்டு மொத்தம் 6 வருடங்கள். சூரிய பகவான் என்பவர் யார்? செம்பருத்தி பூவின் நிறமுடையவன், காசியப்பரின் புதல்வன், மிகவும் பிரகாசமுடையவன், இருட்டின் பகைபவன், எல்லா பாவங்களையும் அழிப்பவன் இவனே. பிரம்மன், விஷ்ணு, சிவன் என்ற மும்மூர்த்திகளின் பிரநிதியாகவும் கண்ணார காணக்கூடிய ஏகமூர்த்தியாகவும் விளங்குபவன் சூரியன். ஒருவனாக எப்போதும் சஞ்சரிப்பவன் எவன் என்ற கேள்விக்கு எச்ச பிரசனத்தில் விடை தரப்படுகிறது. அவன் சூரியனே என்று. கதிரவன் நிலை பெறும் இடம் எது என்பது மற்றொரு கேள்வி. அதற்கு விடை சத்தியம் என்னும் பரமாத்ம ரூபத்தில் கதிரவன் நிலை பெறுவான் என்பது. சூரிய பகவான் என்பவன் ஆன்மாவை பிரதிபலிப்பவன். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவகிரகங்களின் சூரியனே அரசன். ஒருவனுக்கு ஆத்ம பலம் அமைய வேண்டும் என்றால் சூரிய பலம் ஜாதகத்தில் அமைய வேண்டும். ஆதித்ய ஹிருதய மந்திரத்தால் ராமன் ராவணனை வெல்லும் ஆற்றல் பெற்றான் என்பது ராமாயணத்தின் கூற்று. வேத மந்திரங்களின் தலைச்சிறந்த மந்திரம் காயத்ரி. காயத்ரிக்கு உரியவன் கதிரவன். சூரிய நமஸ்காரம் என்ற ஒரு விசேஷ வழிமுறை உண்டு. இதை செய்வதன் மூலம் சாரீர பலமும் ஆன்மீக பலமும் அடைய முடியும் என்பது அனுபவம் கண்ட உண்மை. சூரிய பகவான் நடைபெறும் மொத்த வருடங்கள் 6. ஜனன லக்கினம் என்பது ஜாதகத்தில் முக்கியமான முதல் பாவம் அல்லவா? இந்த பாவத்திற்காரர்கள் சூரியன் சுயநிலை, சுய உயர்வு, செல்வாக்கு, கௌரவம், ஆற்றல், வீரம், பராக்கிரமம், சாரீர சுகம், நன்னடத்தை, நேத்திரம், உஷ்ணம், ஒளி, அரசாங்க ஆதரவு முதலியவற்றின் காரகன் சூரியன். பிதிர்காரகனும் சூரியனே. சூரியனது குணம் சாத்விக குணம். தாமிர உலோகத்திற்கு உரியவன். இருண்ட சிவப்பு அவனது நிறம். உடல் எலும்புக்கு உரியவன். கதிரோன் உடல் காப்புக்கு சுவைக்கு சூரியனது நிலையே உரைகள். கீழ்திசை கதிரவன் திக்கு ஆகும். சமஸ்கிருத மொழியில் தேர்ந்த அறிவு சூரிய பலத்தால் உண்டாகும். இந்த சூரியன் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் ராஜரீக வாழ்வு உண்டாகும். சத்திரிய இனத்தை சேர்ந்தவன் சூரியன் என்பது ஜோதிட சாஸ்திரத்தின் முடிவு. சாம தான பேத தண்ட உபாயங்களில் தண்ட உபாயம் சூரியனை சார்ந்தது. அக்னியை அதிதேவதையாக கொண்டவன் ஆதவன். ஆண், பெண், அலி என முப்பிரிவில் ஆண் கிரகம் ஆவான் ஆதித்தன். ஒரு ஆண்மகனது ஜாதகத்தில் சூரிய பலம் ஓங்கியிருந்தால் ஆண்மை என்னும் ஆற்றல் அவனிடம் சிறந்து விளங்க தடையிராது. ஒரு பெண்மணியின் ஜாதகத்தில் சூரிய பலம் சிறப்பாக இருந்தால் ஆகர்ஷண சக்தி ஏற்படும். சிறந்த கற்புடையவாக திகழ்வாள்.
சூரியனது சொந்த வீடு சிம்மம், உச்ச வீடு மேஷம், நீச்ச வீடு துலாம், ரிஷபம், மகரம், கும்பம் மூன்றும் பகை வீடுகள். சூரியனுக்கு சந்திரன், செவ்வாய், குரு மூவரும் நண்பர்கள். ஜாதகத்தில் தான் இருக்குமிடத்திலிருந்து ஏழாம் இடத்தை முழுமையாக பார்க்கும் ஆற்றல் கதிரவனுக்கு உண்டு. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் என்ற மூன்று நட்சத்திரங்களுக்கும் நாயகன் சூரியன். பாவ கிரகங்களில் ஒருவனாக இடம் பெற்றிருந்தாலும் இந்த சூரியனுக்கு உன்னதமான ஆற்றலும் பொறுப்பும் உண்டு என்பது நிச்சயம். தலைமை ஸ்தானத்தில் சூரியனை வைத்து கணிக்கப்படுகிற கணித முறைக்கு சூரிய சுத்தாந்தம் என்று பெயர். சௌரமானம் என்பது இவ்வகை கணித அடிப்படையாக கொண்டது. வேதத்தில் சூரிய மந்திரங்கள் சிறப்பாக இருக்கின்ற நீ மகான், வெற்றியுடையவன் என்கிறது யஜுர் வேதம். எங்களை தீவினைகளிலிருந்து மீட்பாயாக என்று வேண்டுகோள் விடுக்கிறது சாமவேதம். நவகிரக கீர்த்தனங்களை இயற்றிய தீக்ஷிதர் சூரிய மூர்த்தே நமோஸ்தே என்று தொடங்கி பாடுகிறார். சூரியனை கிரகங்களில் சிறந்தவன் என்றும் சுய ஒளி படைத்தோன் என்றும் போற்றுகிறார் இவர். ஒற்றைச் சக்கரம் கொண்ட தேரில் வேதத்தின் 7 சந்தங்களை 7 குதிரைகளாக கொண்டு பூட்டி பவனி வருகிறான் இந்த பகலவன். ஞாயிறு போற்றும் என்று நாவார முழக்கி அந்த சுடர் கடவுளின் அருளை வேண்டி பிரார்த்தனை செய்வோம். சூரியனார் கோவிலில் மூலவர் ஒளி வீசுகிறார். உஷாதேவி, சாயாதேவி என்ற தேவியருடன் விளங்குகிறார். அக்னி இவருக்கு அதிதேவதை. ருத்ரன் இவருக்கு பிரத்யதி தேவதை. வாகனம் 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் காணப்படுகிறார். இவரது ராசி சிம்மம். அடுத்ததாக சந்திர பகவான். சந்திர பகவான் என்பவர் தயிர், சங்கு, பனி போன்று வெண்மையானவன். பாற்கடலிலிருந்து தோன்றியவன். முயல் சின்னம் உடையவன். சோமன் என்ற வேதத்தில் அழைக்கப் பெறுபவன். சிவனது ஜடாமகுடத்தின் அணிகலன் அச்சந்திரனை பணிகிறேன். மனோகாரகனாக சந்திரனே உடலுக்கும் காரகனாவான். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு ஜாதகருக்கு சந்திர பலமே மூல பலமாகும். ஜனன லக்னத்தை கொண்டு பலன்கள் சொல்லும்போது கூட சந்திர லக்னத்தையும் பார்த்து முடிவு செய்ய வேண்டும் என்பது விதி இருக்கிறது. உலக வாழ்விற்கு சாரீர பலம் முக்கியம். சாரீர பலத்திற்கு மனபலம் அடிப்படை. சந்திரன் பலம் பெற்றிருந்தால் மேற்சொன்ன இரண்டுமே அடைய முடியும். தாயிற் சிறந்ததொரு கோவிலுமில்லை என்பது பழமொழி. நம்முடைய சுபிட்சங்களுக்கு தாயாக விளங்கும் சந்திரனே தாய்க்கும் காரகனாவான். கடல் கடந்த பயணத்திற்கும் கலைச்சுவை நிறைந்த ரசனைக்கும் அறிவு, ஆனந்தம், புகழ், ஆற்றல், அழகு, நடுநிலைமை, நறுமணம், சுகபோகம் முதலான அனைத்திற்கும் இவனே காரகன்.
சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டே தசை இருப்பு கண்டுபிடிக்கப்படும். திருமண பொருத்தங்கள் சந்திரனது சாரத்தை கொண்டே உறுதிப்படுத்தப்பட்டு வருகின்றன. முகூர்த்தங்கள் நிச்சயிக்கப்படுவதும் சந்திரனை கொண்டுதான். இந்த கிரகத்திற்கு பகைவர்களே கிடையாது. ராகு கேது என்கிற சாய கிரகங்களை தவிர குரு சுக்கிரன் இருவரோடு சேர்ந்திருந்தால் அல்லது பார்க்கப்பட்டால் அருளை வாரி வழங்குவது இவரது பண்பு. இதர கிரகங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்து மனிதனை வாழ வைக்கிற அருள் என்னும் குளிர் நிலவுக்கு உறைவிடமானவன் சந்திரன். ரிஷபம் உச்ச வீடு, கடகம் சொந்த வீடு, விருச்சகம் நீச்ச வீடு. பகை வீடு என்ற ராசியில் ஒரு வீடும் சந்திரனுக்கு கிடையாது. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் நாயகன் ஆவான். இவன் நாமம் பிறக்கும் போது சந்திரன் இருந்த வீட்டை கொண்டே கோச்சார பலன்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. வெண்ணிற ஆடை, வெள்ளி இவற்றினை ஆள்கின்ற வெண்ணிறத்தோன் இவன். நவரத்தினங்களையும் ஆதரிப்பவன். நவரத்தினங்களில் குறிப்பாக முத்து என்ற ரத்தினத்திற்கு நாயகன். உவர்ப்பு சுவை இவனுடையது. ஆனால் குணம் இனிப்பானது. சாத்வீக குணம் கொண்டவன். ஆண் பெண் பாகுபாட்டில் பெண் கிரகம் இவன். ஜல பிரதோஷத்தில் ஆதிக்கமுடையவன். வடமேற்கு திசை இவனுடையது. வைசிய பிரிவை சேர்ந்தவன். லக்கினத்திலிருந்து 4ஆம் வீட்டில் இருந்தால் அதிக பலம் பெறுவான். பலவீனப்பட்ட சந்திரன் சலனத்தை உண்டாக்கக்கூடும். 4 உபயங்களில் தானத்திற்குரிய இவன் சுபகிரகம் ஆவான். பற்று பாசம் உடையோருக்கும் அரசாங்கம் கௌரவம் அடைவோருக்கும் நிம்மதியாக தூங்குவோருக்கும் சந்திரன் பலன் இருக்கவே செய்யும். ஆர் அமுதுடன் அவதரித்தோன் இவன் என்பார்கள். தன் கதிரோன் எனப்படும் இவன் காதல் கலித்துவம், மென்மை, மெல்லியார், இன்பம், இதயம் என்று நளினமான பல விஷயங்களுக்கும் காரணமாவான். பார்வைக்கு அழகான இவன் எல்லோராலும் விரும்பப்படும் ஏற்றமுடையவன். செல்வத்தை தருபவன் என்று வீர எழுச்சியை தூண்டியவன் என்றும் இவன் புகழ் கூறுகிறது யஜுர்வேதம். இறைவனது திருவிழிகளில் ஒரு வழியாக விளங்கும் இந்த சந்திரன் மூலிகைகளுக்கு ஆதிபன். ஆலயங்களில் பரிவார தேவதைகளிலும் இடம்பெறுவான். 2 சக்கரங்களை கொண்ட தேவர் இவனுடையது. சதுர பீடத்தில் அமர்வான். தீக்ஷிதர் சந்திரம் பஜாமனுஷ்ய என்று தொடங்கி இவனை பாடுகிறார். அதில் முருகனுக்கு முகமாக இருப்பவன் என்று குறிப்பிடுவது மிகவும் பொருத்தம். இளங்கோவடிகள் திங்கள் போற்றுதும் என்று போற்றுகிறார். இதயத்தை ஆள்கின்ற தன் கதிரனாகிய இவனை உபாசனை செய்தால் இவ்வுலகில் பெற முடியாத ஐஸ்வர்யமே எதுவும் இருக்க முடியாது. அருளை வேண்டி பிரார்த்தனை செய்வோம். சூரியனார் கோவிலில் உள்ள சந்திரன் இவருக்கு அதிதேவதை. வருணன் பிரத்ய தேவதை. கௌரி வாகனம் 10 குதிரைகளை பூட்டிய விமான ரதம். ராசி கடகம்.
அடுத்ததாக செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் என்பவர் பூமி தேவியின் கர்ப்பத்தில் உதித்தவன். மின்னலை போன்ற ஒளியுடையவன், குமாரன், சக்தி ஆயுதம் தரிப்பவன். அந்த மங்களன் எனும் செவ்வாயை பணிகிறேன். உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகன் செவ்வாய். முதல் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்ற அரசியல் தலைவர்கள், காவல் அதிகாரிகள், நாட்டு தளபதிகள், நீதிபதிகள், பொறியியல் வல்லுநர்கள் முதலானோர்களின் ஜாதகங்களில் அங்காரக பலம் இருந்தே தீரும் என்று திடமாக நம்பலாம். மாவீரம் படைத்த புரட்சியாளர்களை தோற்றுவிப்பான் அங்காரகன். பெருந்தன்மை, அதே நேரத்தில் கண்டிப்பு, தொண்டு செய்தல், தலைமை வகித்தல், வைராகியம், பகைவரை பந்தாடும் பராக்கிரமம் இவற்றை அளிப்பவனும் செவ்வாய் கிரகமே. இரத்தத்திற்கு காரகன், இரத்த களிப்பான சகோதரர்களுக்கும் காரகன். உடலில் எலும்பினுள் ஊன் போன்றவன் இவன். நாம் பிறந்த மண்ணுக்கு, அதாவது இந்த பூமிக்கு காரகன் செவ்வாய் பகவான். உஷ்ணம், கோபம், ராஜதந்திரி இவன் எரிபொருள். தங்கம், தாமிரம், நாகம், நாக சுப்பிரமணியம், இளையோன், அரச இனத்தோன், ஆயுதம் தரிப்பான், அமைச்சனும் இவனே. செந்நிறத்தோன், அழகன், கடும் பார்வையுடையோன், தற்பெருமை பெரியவன், பொறுமையற்றவன், ஆட்டப்பிரியன், வேட்டை பிரியவனும் கூட, துணிச்சல் காரகன், கண்டிப்பானவன், தண்டிப்பவன், மேல் நோக்கி பார்ப்பவன், காரக பிரியன், தாமச குணம் கொண்டவன், பவளம் இவனது ரத்தினம், நெருப்பு கூடத்தில் உலவுவோன், ஆண்மகன், தென் திசைக்காரகன், நான்கு வித உபாயங்களில் தண்ட உபாயத்திற்குரியவன். வியாழன், சந்திரன், சூரியன் இம்மூன்றும் இவனுடைய நண்பர்கள். புதனை பகையாக கொண்டவர். மேஷம், விருச்சகம் இரண்டும் சொந்த வீடுகள். கடகம் நீச்ச வீடு, மகரம் உச்ச வீடு, மிதுனம், கன்னி இவை இரண்டும் செவ்வாய்க்கு பகை வீடுகள். சிம்மம், தனுசு, மீனம் இம்மூன்றும் நட்பு வீடுகள். மற்றவை சமமாகும். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் நாயகன் இவன். ஜாதகத்தில் உச்சமடைந்த செவ்வாய் ஒரு கேந்திரத்தில் இருந்தானானால் அந்த ஜாதகரை இவன் வாழ வைத்தே தீருவான். செம்மீன் என்றும் குஜன் என்றும் மங்களன் என்றும் பல பெயர்களை கொண்டவன். பூமி தேவியால் வளர்க்கப்பட்டதால் பௌமன் என பெயர் பெற்றவன். வீரபத்திரனுடைய அம்சம் செவ்வாய் என்று புராணம் கூறுகிறது. இவனது ஆயுதம் கத்தி, கதை, சூலம் ஆகிய மூன்றும் ஆகும். தீக்ஷிதர் அங்காரகன் ஆசிரியாமி என்ற கீர்த்தனம் தொடங்குகிறார். அகில நலத்தை தருபவன் செவ்வாய் என்கிறார். மேலும் வணங்கி வழிபடுவோரின் விருப்பத்தை பூர்த்தி செய்து வைப்பவன், எளியவர்களை ரட்சிப்பவன் என்றும் புகழ்கிறார். இவன் முக்கோண மண்டலத்தில் அமர்கின்ற இயல்புடையவன். வைத்தீஸ்வரன் கோவில் இவனது கஷேத்திரம் என்றும் தீட்சிதர் கூறுகிறார். சித்திரை மாதம் முதலாவது செவ்வாய்க்கிழமை வீரபத்திர மூர்த்தியை வழிபட்டால் செவ்வாயின் அருளும் சேர்ந்து கிடைக்கும். அருளை வேண்டி பிரார்த்தனை செய்வோம். தேசத்தை பரிபாலனம் செய்வோருக்கு, நால்வகை படைகளை முன்னின்று இயக்குவோருக்கும், தீப்பிழம்பு போல அஸ்தத்தை சுட்டெரித்து தூய்மையை நிலைநாட்டுபவருக்கும், யாருக்கும் தலை வணங்காமல் தன்மானத்துடன் வாழ்பவர்களுக்கும் செவ்வாயை வழிபட்டு வரமும் பெற்றுவிட்டால் எச்சிறப்புத்தன்மையும் நம்மை நாம் நாடி வராது. சூரியனார் கோவிலில் உள்ள செவ்வாய் இவருக்கு அதிதேவதை. பூதேவி பிரத்ய தேவதை. சுப்பிரமணியர். வாகனம் ஆடு. ராசிகள் மேஷம், விருச்சகம். ஒருவரது ஆயுட்காலத்தில் செவ்வாய் பகவான் நடைபெறும் ஆண்டுகள் மொத்தம் 7 வருடங்கள்.